Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது previous year question means new syllabus based, ஓகேங்களா? நியூ சிலபஸ்க்கு ஒத்து போகிற மாதிரி 50 மாதிரி வினாத்தாள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 30வது வினாத்தாள், ஓகேங்களா? நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எப்படி கெட் பண்ணுறதுன்னு. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கோ அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. ஜிஎஸ்க்கு அதாவது மொத்தமாக 10 யூனிட் தமிழோடு சேர்த்து எல்லாத்துக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதாவது பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரஃபி, தென் வந்து எக்கனாமி, யூனிட் 8, யூனிட் 9 வந்து யூனிட் 6ல் கொஞ்சம், யூனிட் 5ல் கொஞ்சம் இருக்கும். அது வந்து மெர்ஜ் பண்ணி நம்ம நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். தென் வந்து சயின்ஸு, மேக்ஸு, தமிழ்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வேணுன்றவங்க கெட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிட்டத்தட்ட 500 கொஷின்ஸ் மேலே தான் இருக்குது, ஓகேங்களா? 500 கொஷின் மேலே தான். கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 600 700 சம்திங் இருக்கும். பாலிட்டி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 10 இயர்ஸ் கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு 1000 கொஷின் கிட்ட போகும். லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 500 கொஷின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? மினிமம் நீங்கள் குரூப் 4க்கு படிக்கிறீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 இயர்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெஃபர் பண்ணால் போதுமானது, ஓகேங்களா? கொஷின் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் முதல்ல வந்து 2024லேருந்து 2019-18 வரைக்கும் பார்த்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஓல்டு கொஷினும் சேர்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லாமே கொடுக்குறது எல்லாமே நியூ கொஷின் தான். நியூ கொஷினும் தனியாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நியூ கொஷின்ஸும் நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நிறைய பேருக்கு டவுட்ஸ் வருது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு கொஷின் தானே, நியூ சிலபஸ் பேஸ்டு எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 80% ஆஃப் இலக்கண கொஷினும் 20% ஆஃப் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இலக்கியமும் இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு மேட்ச் ஆகும், ஓகேங்களா? 80லிருந்து 90% இந்த கொஷின் வந்து நமக்கு மேட்ச் ஆகும் கண்டிப்பாக. இந்த எனக்கு என்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 55 கொஷின் பேப்பர், கிட்டத்தட்ட 5000லேருந்து 5500 கொஷின்ஸ் வரைக்குமே பிடிஎஃப் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டவுட் வருது, ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் எப்படி வந்து தமிழுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு. இது மாதிரி தான், ஓகேங்களா? இது கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற கொஷின் பேப்பர் நீங்கள் பார்த்தாலே தெரியும், மேக்ஸிமம் நியூ சிலபஸ் பேஸ்டு தான் இருக்கும், ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிக்கட்டி பறந்தார், உவமையின் பொருளை எழுதுக. இந்த கொடிக்கட்டி இது வந்து பார்த்திங்கன்னா உவமை, உவமைனா புகழ் பெற்றிருத்தல், உவமையின் பொருளை எழுதுகன்னு சொல்கிறல்ல, அதுதான். இந்த டாபிக் வந்து நியூ சிலபஸ் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம், செக் பண்ணி பாருங்கள் பிளேலிஸ்ட்டில். அடுத்து வந்து வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வாக்கிய அமைப்புனா என்ன? தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையான்னு கண்டுபிடிக்கிறது. பந்து உருண்டது அப்படின்னா தன்வினை, பந்து உருட்டப்பட்டது அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பிறவினையில் வந்துடும், ஓகேங்களா? அடுத்து நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல். உற்றது உரைத்தலுக்கும் உருவது கூறலுக்கும் நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரென்ஷியேட் தெரிஞ்சுக்கணும். உற்றது உரைத்தல்னா ஏற்கனவே நடந்த விஷயத்தை சொல்கிறது வந்து உற்றது உரைத்தல். இப்போ நீ விளையாடவில்லையா என்று கேட்கும்போது கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது எதிர்காலத்தில் நடக்கும், அதனால் நான் வரலன்னு சொல்கிறது உருவது கூறல். இனிமேல் நடக்கும், அதனால் நான் வரல அப்படின்றது. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள், இது வந்து பிறவினை. பூங்குழலி திருக்குறள் கற்றாள் அப்படின்னு வந்திருந்தா இது வந்து தன்வினை. ஓகேங்களா? பூங்குழலி திருக்குறள் கற்றாள் என்பது தன்வினை. பூங்குழலி தன் திருக்குறள் கற்பித்தாள், கற்பித்தாள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறா, அப்போ அது வந்து பிறவினை. பூங்குழலி திருக்குறள் கற்றிலள், இது வந்து எதிர்மறை வினை தொடர். பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாளா, இது வந்து வினா தொடர். ஓகேங்களா? நாலுத்துக்குமே நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை, இது வந்து ரை, சின்ன ரை பெரிய ரை கொடுத்துருக்காங்க. ரா ரா வேறுபாடில் வரும், மயங்கோலி பிழைகளில் வரும். நாயின் குறைப்பொலி, இந்த ரைனா குறை, இந்த குறை வந்து அளவை குறைத்தல். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. நான் என்ன சொல்லியிருக்கேன் கடைசியில்? ஓகே சாரிங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதை 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்தீங்கன்னா எது வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதுதான் கரெக்டான சென்டென்ஸ். தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது, இது வந்து கடைசியில் படுபட்டதுன்னு முடிஞ்சால் இது வந்து என்ன வரும், செய்வினையில் கூட வரும் இந்த சென்டென்ஸ். நெக்ஸ்ட்டு வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. வா வந்தவர், வா வந்தவர், வந்தான் வினைமுற்று, வருகின்றான், இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வர மாதிரி இருக்கும், எதிர்கால வினைமுற்றில் வரும். வந்தார், இது வந்து இறந்த கால வினைமுற்று. ஓகேங்களா? வந்தவர் என்பது தான் என்னது, வினையாளனியும் பெயர். வா என்பது வேர்ச்சொல். நெக்ஸ்ட் பின்வரும் வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டறி. தா தருகின்றனர், தா தருகின்றனர். சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் வடிவம் தருக. சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் சிரித்தவள். சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் சிரித்தவள். சிரித்து ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கு வினையெச்சம். சிரித்த ஆ சவுண்டில் முடிஞ்சிருக்கு பெயரெச்சம். சிரித்தல் தல் விகுதி கொண்டு முடிஞ்சிருக்கு, இது வந்து தொழிற்பெயர். அடுத்து 10வது வினா. உன் எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயரை கண்டுபிடிக்க. உண்டவன், உன் எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயர் உண்டவன். தருகுவேன் என்பதன் வேர்ச்சொல் தா. தருகுவேன் என்பதன் வேர்ச்சொல் தா. காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கா. இந்த வேர்ச்சொல் டாப்பிக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். வேர்ச்சொல் கண்டறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினையச்சம், பெயரெச்சம், வினைமுற்று, அதுக்கப்புறம் வினையாளனின் பெயர், பெயரெச்சம், இது எல்லாமே கண்டுபிடிக்கிறது வந்து நானே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன் சிங்கிள் வீடியோவில். காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கா.
அடுத்து சரியான தொடரை கண்டறிக. நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா லா லா ழா வேறுபாடு கொடுத்துருக்காங்க. இது வந்து மயங்கொலி பிழைகளில் வரும். இது அலகு 1ல் கவர் ஆகும் இந்த டாபிக். ஓகேங்களா? அலகு 1ல் கவர் ஆகும். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. குளவி அப்படின்னா வண்டு, பெரியலா வந்திருக்கு. குழவி இந்தழா வந்தா குழந்தை, பெரியலா வந்தா குளவினா வண்டு, குழவினா குழந்தை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. லூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை, சேம்பர் அப்படின்னா சாரிங்க, லூட் மியூசிக்னா யாழிசை, சேம்பர்னா அறை, ரூட்னா மனப்பாடம், டயட்டிக் காம்ப்ளீஷன் டயட்டிக் காம்படிஷன்னா நீதிநூல் திரட்டு. நீதிநூல் திரட்டு இது செகண்ட் டைம் கேட்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிறமொழி சொற்களை நீக்குக. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனால், யூனிஃபார்ம் என்பது பிறமொழி சொல், ஸ்கூல் என்பது பிறமொழி சொல். யூனிஃபார்முக்கு தமிழ்ச்சொல் சீருடை, ஸ்கூலுக்கு பள்ளி. சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால். பிறமொழி சொல்ல நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அயற்சொல், அதாவது பிறமொழி சொல் அயற்சொல் எல்லாமே ஒன்றில் தான் வரும், அதை செக் பண்ணி பாருங்கள். வழுவு சொற்களை நீக்கி எழுதுக. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். இது வந்து பால் வழுவமைதி. பூனையார் போல் சோற்றை கண்டதும் வருகிறார். இது திணை வழுவமைதி. பூனையார் இது வந்து பார்த்திங்கன்னா பூனை என்பது அக்ரிணையில் வரும். ஓகேங்களா? உயர்திணைக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி கொடுக்கறதுனால இது திணை வழுவமைதின்னு சொல்லுவாங்க. குலசேகர ஆழ்வார் வந்து ஆண் பாலில் வருவார். ஆனால் வித்துவ கோட்டம்மான்னு பெண் பாலை சொல்கிற மாதிரி சொல்கிறதுனால அது பால் வழுவமைதியில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் எது? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். பிழையற்ற வாக்கியம்னா இதுதான். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அல்ல, அன்று, அல்லேன் இதெல்லாம் வரக்கூடாது. அடுத்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல், அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் வந்து வன்சொல். இன்சொல்லுக்கு ஆப்போசிட் வேர்ட் வன்சொல். எதிர்ச்சொல் தருக. விண்ணம்னா சேதமற்ற. விண்ணம்னா சேதமற்ற. பால் ப்ளஸ் ஊறும் சேர்த்தெழுதுக பாலூரும். பால் ப்ளஸ் ஊறும் சேர்த்தெழுதுக பாலூரும். மாசற பிரித்து எழுதுக. மாசு ப்ளஸ் அற. மாசற பிரித்து எழுதுக மாசு ப்ளஸ் அற. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள்.
பள்ளி மாணவர்கள் என்பது பன்மை, திட்டமிடுகிறார்கள்னு பன்மையில் முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு இடம் நீங்கள் எக்ஸாம்பிள் செக் பண்ணணும், அதனால தான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. இதுவே போவேன்னு சொன்னால் நேர்விடை, நீயே போ அப்படின்னு சொன்னால் ஏவல் விடை. இப்போ போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால இது மறைவிடை. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அன்று, பழம் என்பது ஒருமை, அன்றுன்னு ஒருமையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து ராமன் குகனிடம் விடு நினு கடிது, விடு நனி கடிது என்றான். இத்தொடரில் கோடிட்டுள்ள சொல்லுக்கான பொருள் விரைவாக. கடிது அப்படின்னா விரைவாக. பொருத்தி விடை காண்க. யானர், யானர்னா புது வருவாய், வாரினா வருவாய், ஓதைனா ஓசை, முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. யானர்னா புது வருவாய், வாரினா வருவாய், ஓதைனா ஓசை, முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. அடுத்து நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடர் கண்ணா வா. நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடர் கண்ணா வா. கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும் பாடல் வகைனா இரண்டடிகளில். கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும் பாடல் வகை இரண்டடிகளில். கூட்டப்பெயர்களை பொருத்த சொல்லியிருக்காங்க. கற்குவியல், பழக்குலை, புற்கட்டு, ஆட்டு மந்தை. கற்குவியல், பழக்குலை, புல்கட்டு, ஆட்டு மந்தை. அடுத்து வறுக்கை என்பது பலாப்பழம். வறுக்கை என்பதன் மீனிங் பலாப்பழம். சரியான கூற்றினை தேர்வு செய்க. ஹா என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். இது மூணுமே சரி. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, வீட்டுக்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை, வில்லுப்பாட்டு என்பது இலக்கிய வடிவம். கூற்று காரணம் சரியா தவறா? இதில் கூற்று தவறு, காரணமும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு என்னும் பொருள்களை தரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தரும். உரிச்சொற்கள் தனித்து வழங்காது, தனித்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது தனித்து வழங்காது. வினை சொற்களையும் பெயர் சொற்களையும் அது மிகுதிப்படுத்த தான் வரும். ஓகேங்களா? அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால், உயர்துணைக்கு உரியவன் ஆண். கூற்றும் சரி, காரணமும் சரி. ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால், பெண்ணை குறிப்பது பெண்பால், பலர் பேரை நிறைய பேர் குறிப்பது பலர்பால். இதுவே அக்ரிணையில் ஒன்றை குறிப்பது ஒன்றன்பால், பல பல உயிர்களை, அதாவது பல அக்ரிணை பெயர்களை குறிப்பது பலவின்பால். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை சிறகு வளர்த்தல், இதுதான் தவறு. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இ ஈ.
குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை கண்டறிக. இ ஈ இது குறில் நெடில், உ உ இது குறில் நெடில், ப ப இது குறில் நெடில். இங்கே சி கொடுத்துருக்காங்க, அப்போ சி இல்லை கொடுத்துருக்கணும். அப்போ சிறகு வளர்தல் என்பது தவறான இணை. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. எல்லோருக்கும் டேஸ் ஓவியமாக வரைந்து வா, பெரிய ஓவியமாக வரைந்து வா. இதில் பாருங்கள், எல்லோருக்கும் பெரிய வணக்கம், அவன் பெரிய நண்பனாக இருக்கிறான், பெரிய விலங்கிடம் பழகாதே, இப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பெரிய ஓவியமாக வரைந்து வா, இது மட்டும்தான் மேட்ச் ஆகுது. வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்து சூஸ் பண்ணுங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. பிறருக்கு கொடுத்தாலே செல்வத்தின் பயன். டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்மை வளமாக்கும். அற இலக்கியங்கள் கூறும் இலக்கிய கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும். அடுத்த வினா, சரியான இணைப்புச் சொல் எது? நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. அடுத்து ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். சோளம், விளக்கு, தேன், தட்டு இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் சரியானது எதுவென கண்டறிக. சோளத்தட்டு, சோளத்தட்டு. சரியான இணையை கண்டறிக. ஆள் பிளஸ் இலை ஆள் இலை, ஆள் பிளஸ் இலை ஆள் இலை. இல் பிளஸ் இ என்னவா மாறும்? லீயா மாறும். அப்போ இது கரெக்டு. மணி பிளஸ் அடி எப்படி வரும்? மணியடின்னு வந்திருக்கணும். மர பிளஸ் கிளை மரக்கிளைன்னு வந்திருக்கணும். இங்கே இக்கு வந்திருக்கணும், இம்மு வந்து மறைஞ்சிருக்கும். தே பிளஸ் ஆரம் தேவாரம்னு மாறியிருக்கும், தே வாரம்னு. இதில் கரெக்டாக கொடுத்துருக்கிறது சி ஆப்ஷன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்னா வாசல். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்னா வாசல். அடுத்து சரியான நிறுத்தற்குறியுடைய தொடரை தேர்ந்தெடு. வணக்கம் ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன். வணக்கம், இங்கே கமா வச்சுருக்காங்களா, இங்கே ஆச்சரியக்குறி, லாஸ்ட்டாக புல் ஸ்டாப். ஓகேங்களா? நிறுத்தற்குறிகள் டாபிக் எடுக்கும்போது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியான மருவை எழுது. தந்தை, எந்தை என்பதன் மருவு தந்தை, எம் தந்தை. எம் தந்தை என்பதுதான் என்னவா மாறியிருக்கும்? எந்தையா மாறியிருக்கும். அதுக்கப்புறம் தந்தையா மாறியிருக்கும். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. குடந்தைக்கு கும்பகோணம், குடந்தைக்கு கும்பகோணம், தஞ்சாவூருக்கு தஞ்சை வரணும், மயிலாடுதுறைக்கு வந்து மயிலாப்பூருக்கு தான் வந்து மயிலை, மயிலாடுதுறைக்கு கிடையாது. புதுக்கோட்டைக்கு புதுகை வரணும், புதுமை கிடையாது. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவு.
புதுக்கோட்டைக்கு புதுகை வரணும், இங்கே புதுவை கொடுத்துருக்காங்க. உதகமண்டலத்துக்கு உதகை, தஞ்சாவூருக்கு தஞ்சை, கும்பகோணத்துக்கு குழந்தை. அடுத்து திசை சொற்களை பொறுத்துக. ரூபாய் என்பது இந்துஸ்தானி மொழி, துட்டு என்பது டச்சு மொழி, நபர் என்பது அரபி மொழி, குல்லா என்பது பார்சி மொழி. ரூபாய் இந்துஸ்தானி, துட்டு டச்சு மொழி, நபர் அரபி, குல்லா பார்சி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. கீபோர்ட்னா விசைப்பலகை, கீபோர்ட்னா விசைப்பலகை. அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேட்னா மை பொதி, ஸ்டாம்ப் பேட்னா மை பொதி. இரட்டை கிளவி போல் உவமை கூறும் பொருள் ஒற்றுமை. இரட்டை கிளவி போல் இணைந்தே இருங்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒற்றுமை. அது வந்து பிரித்தால் பொருள் தராது. அதுதான் வந்து இரட்டை கிளவி போல்னா ஒற்றுமை. பொருந்தா இணையை கண்டறிக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, நகமும் சதையும் போல நட்பு, நீர்மேல் எழுத்து போல நிலையின்மை, மழைமுகம் காணா பயிர் போல. உவகைனா மகிழ்ச்சி. இங்கே துன்பம் தானே வரணும். துன்பம், வாட்டம் எது ஒன்றா வரலாம். மழைமுகம் காணா பயிர் போலனா துன்பம், அப்படி இல்லைன்னா வாடுதல், அதெல்லாம் வாட்டம், அது போல் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டு. பொறுத்துக. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு, அவங்களால சொல்ல முடியாது. உடுக்கை இழந்தவன் கை போல, உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு. வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையில் ஆமை போல அடக்கம். ஊமை கண்ட கனவு அவங்களால சொல்ல முடியாது, தவிப்பு. உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு, வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையில் ஆமை போல், இது வந்து அடக்கம். நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவும் வினா அறிவினா. ஏன்னா ஆசிரியருக்கு ஆன்சர் தெரியும், ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தெரியாது. இதுவே ஸ்டூடெண்ட் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்டாங்கன்னா அது வந்து அறியா வினா. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டார். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னு இங்கே ஆன்சராக பாரதியாரை வைக்கணும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறதுன்னு நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணோம். நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குக. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது. 3 ஆப்ஷனுமே 4 ஆப்ஷனுமே படிங்க. எது சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதை வந்து சூஸ் பண்ணுங்க. வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. படி படித்தவர், படி படித்தவர். அகர வரிசைப்படுத்துக. தொலைநகல்னா இது வந்து பார்த்திங்கன்னா கா வரிசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தா மா வரிசை கொடுத்துருக்காங்க. கடவுச்சொல், காசோலை, காணொலி, அப்புறம் தொலைநகல், மின்பதிவு. காங்காச்சா வரிசையில் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபார்ம் பண்ணி எழுதணும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கா வரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிழக்கு, அப்புறம் கூந்தல், கோலம், கௌதாரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. தருகின்றனர் தா, தருகின்றனர் தா, தா என்பது வேர்ச்சொல். வனப்பு பொருள் கண்டறிக. வனப்புனா அழகு, வனப்புனா அழகு. ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. இசைனா புகழ் இசைவு. ஒரு பொருள் தருக. இசைனா புகழ் இசைவு. பிழையற்ற தொடரை கண்டறிக. ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். ஏரி சின்னரி, மலை மீது ஏறினான்க்கு பெரியரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பொறுத்துக. ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, லாரினா சரக்குந்து. ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, லாரினா சரக்குந்து. நிறுத்தற்குறிகளை அறிதல். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். இதில் வந்து ஆம் என்பதற்கு ஒற்றை மேற்கோள் கொடுத்துருக்காங்க பாருங்க. லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. பிழை நீக்கி எழுதுக. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இதில் துன்பத்தால் வரக்கூடாது. இது வந்து வேற்றுமை உருவுல ஆள் கொடுத்துருக்காங்க, ஐ வரணும். துன்பத்தை ஐ போடணும். ஆனால் இங்கே இரண்டாம் வேற்றுமை உருவு போகிறதுக்கு பதிலாக மூன்றாம் வேற்றுமை உருவு போட்டிருக்காங்க. 8 வேற்றுமை இருக்குது தெரியும்ல. முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமை எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமை என்னன்னு சொல்லுவாங்க, எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. எட்டாவது வேற்றுமையை வந்து விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. இதில் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. I all கு இல்லது கண். கடைசியில் ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் கிடையாது. நடுவில் இருக்கிற ஆறுக்கு மட்டும் உறுப்பு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? என்னென்ன தெரியுமா? I all இல் அது கண். I all இல் அது கண். ஓகேங்களா? கூ விட்டுட்டேன். ஓகேங்களா? இதில் I all கு இல் அது கண். இது வந்து ரெண்டாவது வேற்றுமை, மூணாவது வேற்றுமை, நாலாவது வேற்றுமை, ஐந்தாவது வேற்றுமை, ஆறாவது வேற்றுமை, ஏழாவது வேற்றுமை. 1க்கும் 8க்கும் உருபு கிடையாது. ஓகேங்களா? அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். உதித்த அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் மறைந்த. உதித்துக்கு ஆப்போசிட் மறைந்த. பொருந்தா பெயரை கண்டறிக. நீலாம்பிகையார். பொருந்தா பெயர் நீலாம்பிகையார். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. நெஞ்சு. பொருந்தா சொல்லை கண்டறிக நெஞ்சு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். தவறான இணையை கண்டறிக. தமர்னா பகைவர், இதுதான் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. தார்னா மாலை, முனிவுனா சினம், கவரினா சமரை. இது எல்லாமே கரெக்டு. தமர்னா என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இது வந்து தவறானது ஒன்று.
அடுத்து பத்தியிலிருந்து ஆன்சர் வந்து ஃபைண்ட் பண்ணுறது. கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திர திருவிழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விவரிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலை பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்களில் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றினர். இவ்விழா 28 நாட்கள் நடைபெற்றனர். மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் விழா. விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக இருக்கிறது? பண்பாடு. விழாக்கள் என்பது எவற்றின் வெளிப்பாடுனா பண்பாட்டோட வெளிப்பாடு. இந்திர விழா எந்நகரோடு தொடர்புடையதுன்னா புகார் நகரோடு தொடர்புடையது. இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்பட்டது புது மணல். புது மணல். எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறுகிறது? 28 நாட்கள். 28 நாட்கள். அடுத்து சொல்லும் பொருளும். சொல் பொருள். கனக சுனைனா பொன்வண்ண நீர்நிலை, மத வேழங்கள்னா மத யானைகள், முரளும்னா முழங்கும், பழவேனா முதிர்ந்த மூங்கில், வேனா மூங்கில், பழவேனா முதிர்ந்த மூங்கில். கனகசுனை பொன்வண்ண நீர்நிலை, மத வேழங்கள் மத யானைகள், முரளும்னா முழங்கும், பழவேனா முதிர்ந்த மூங்கில். சரியான எண்ணடையை தெரிவு செய்க. 1 + இடம் ஓரிடம். 1 + இடம் ஓரிடம். ஈ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். இரு ப்ளஸ் ஈயா சேர்ந்து என்னவா மாறும்? ரூவா ரீயா மாறிடும். ஓகேங்களா? பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒரு பகல், பா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். கீழ்கண்டவற்றை கலவை சொற்றொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள். ஒலித்ததுன்னு இங்கே கொடுத்துருக்காங்களா? ஆள் என்பதை சேர்த்து கலவை தொடராக மாற்றிட்டாங்க. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் என்ன சொல்லுவாங்கன்னா சூம்பல். கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் சூம்பல். சரியான தமிழ் சொல் கண்டறிக. ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். கலைச்சொற்களை பொறுத்துக. பிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். பிலாசபர்னா மெய்யியலாளர். பிலீஃப்னா நம்பிக்கை. ரினைன்ஸ்னா மீட்டுருவாக்கம். சாரிங்க, ரினைன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரிவாலிசம்னா மீட்டுருவாக்கம். பிலாசபர் மெய்யியலாளர், பிலீஃப் நம்பிக்கை, ரினைன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரிவாலிசம்னா மீட்டுருவாக்கம்.
விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொல்லுது நேர் விடை. நேர் விடை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம்னா பொன், கானகம்னா காடு. இங்க பாருங்க, கா கா. கனகம்னா பொன், கானகம்னா காடு. அழகு இரு பொருள் தருக. வனப்பு அணி. வனப்பு அணி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள்னா சந்திரன் மாதம். திங்கள்னா சந்திரன் மாதம். இரு பொருள் சுட்டுக. பார்னா பார்த்தல் உலகம். பார்னா பார்த்தல் உலகம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். கல்வியே ஒருக்கு நன்மை தரும். வாழ்க்கை பயணம் நன்மை பாடங்களை கற்றுத்தருகிறது. கவிதைக்கு நன்மை தரும். இது எல்லாமே ஓரளவுக்கு பொருந்துற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியத்தை சுட்டுக. தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? தொடரை படித்து ஏற்ற வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இது எப்படி நடந்தது? இது எப்படி நடந்தது? உறங்கினாள் வினைமுற்றுக்குரிய சொல்லை கண்டறிங்க. உறங்கு வினைமுற்றுக்குரிய வேர் சொல். உறங்கினாள் என்பது வினைமுற்று, அதற்கான வேர் சொல் வந்து உறங்கு. உறங்கு. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. 1 4 மட்டும். நானும் அவனும் உள்ளே சென்றும். ஏன் முடியாது? எழுத்து வழக்கில் அமைந்துள்ளது. எனக்கு மிதி வண்டினா ரொம்ப ஆசை. இது வந்து பேச்சு வழக்கு. மிதி வண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமா? இதுவும் வந்து பேச்சு வழக்கு. நானும் அவனும் உள்ளே சென்றோம், ஏன் முடியாது? இது ரெண்டும் தான் வந்து எழுத்து வழக்கில் கொடுத்துருக்காங்க. எது தவறான நிறுத்தற்குறியிட்ட தொடர்? இதுதான். ஓகேங்களா? மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். எழில் என்ன சாப்பிட்டாய்? மாம்பழா வாழை என்பது முக்கனிகள். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். இங்கே வந்து வரக்கூடாது. ஓகேங்களா? இங்கே வந்து உழைத்தார், இங்கே புள்ளி வச்சிருக்கணும், இங்கே கமா வரணும். உழைத்தார், இங்கே வந்து புல் ஸ்டாப் வரணும். உழைத்தார், இங்கே புல் ஸ்டாப், அதனால் பக்கத்தில் கமா வரணும். ஓகேங்களா? நிறுத்தற்குறிகளை அறிய எது சரியானது? உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. இரட்டை மேற்கோளில் கொடுத்து லாஸ்ட்டில் ஆச்சரியக்குறி நிறுத்திருக்காங்க, செக் பண்ணுங்க. அடுத்து ஆன்சர் இணையான தமிழ் சொல் விடை. ஆன்சர் இணையான தமிழ் சொல் விடை. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. குசினி அப்படின்னா சமையலறை. குசினி அப்படின்னா சமையலறை. இது யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? எனக்கு தெரியல, புதுசாக இப்போ தான் நான் பார்க்குறேன். இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்மார்ட் கார்ட்னா திறனட்டை. ஸ்மார்ட் கார்டு திறனட்டை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறும் விடை மறைவிடை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறும் விடை மறைவிடை. நேர்விடைனா கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது. ஏவல் விடைனா அவங்களே திருப்பி வேலை வைக்கிறது. உருவது கூறல் விடைனா ஏற்கனவே நிகழ்ந்ததை கூறுறது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதை வந்து டச் பண்ணிங்கன்னா டெலிகிராம் சேனலுக்குள்ளே போகும். அதில் நீங்கள் ஜாயின் சிம்பிள் இருக்கும், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டிஎன்பிசிக்கு தேவையான குரூப் 2, குரூப் 1, குரூப் 4 தென் ஒரு சில மெட்டீரியல் இருக்கும், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலில் அடுத்து ஜிஎஸ்க்கான பேட்ச் வந்து நாளை இல்லைனா நாளை மறுநாள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.